ஹாய் மக்களே, இன்றைக்கி நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடத்துக்கு தாங்க நான் போயிட்டுருக்கிறேன். இது எந்த ஊருன்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இது நம்ம பொள்ளாச்சி தான். நான் பொள்ளாச்சி வர்றது இது செகண்ட் டைமுங்க. ஃபஸ்ட் டைம் வந்தப்போ மழை இல்லை, என்னமோ தெரிலங்க, இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் மழை தான். இன்றைக்கி பொள்ளாச்சியோட கிளைமேட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க. நான் பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கிறேன், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பொள்ளாச்சி எதுக்காக நான் போயிட்டுருக்கிறேங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இங்கே நிறைய பேருக்கு இஷ்ட தெய்வமான குலதெய்வமான நம்ம மாசாணியம்மன் கோயிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். குழந்தை வரம் வேணுங்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்து தொட்டில் கட்டி முழு நம்பிக்கையோடு மனசார வேண்டிக்கிட்டிங்கன்னா அது கண்டிப்பாக நடக்குங்க. இந்த கோயிலில் நிறைய குழந்தைகளை தான் நானும் பார்த்தேன். இங்குள்ள மாசாணியம்மன் படுத்த வாக்கில் தான் இருப்பாங்க. தலை முதல் பாதம் வரை பதினஞ்சு அடின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட முக்கியமானது இந்த நீதிக்கல் தாங்க. இந்த நீதிக்கல்ல மிளகாய் அரைச்சி பூசுவாங்க. எப்படி வழிபட்டால் நமக்கு நீதி கிடைக்குங்கிறது முழு நம்பிக்கையாக இருக்குது. நான் எதுக்காக இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன்னு உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லணும் இல்லையா? எனக்கு பொன் குழந்தை வேணும்னு வேண்டிக்கிட்டு வந்த ஃபஸ்ட் டைம் போனப்போ, இப்போ செகண்ட் டைம் என் பொண்ணுக்கு மொட்டை போடுறதுக்காண்டி போயிருக்கோம். அவ்வளோ பவர்ஃபுல்லான கோவில்னால் இது. எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில், நம்பிக்கையான கோயில். மாசாணியம்மனை சுற்றி ஒரு சிலை இருக்கும். மாசாணியம்மனை சுற்றி வழி வந்தால் தீராத நோயும் தீர்ந்து விடுங்கிறது ஒரு ஐதீகம். அப்படியே எல்லா சாமியும் கும்பிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்கள்.